குழந்தைகளே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உயிர் எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. ஆ அம்மா, அம்மா. ஆ ஆடு, ஆடு. இ இலை, இலை. ஈ ஈசல், ஈசல். உ உண்டியல், உண்டியல். ஊ ஊஞ்சல், ஊஞ்சல். ஏ எறும்பு, எறும்பு. ஏ ஏரி, ஏரி. ஐ ஐவர், ஐவர். ஓ ஒட்டகம், ஒட்டகம். ஓ ஓணான், ஓணான். ஔ ஔவையார். ஆயுத எழுத்து ஒன்று. அக் எஃகுவாள். என்ன குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் குட்டீஸ்.